களக்காடு அருகே தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே நிரந்தர பாலம் அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வரும் நிலையில் 40 ஆண்டுகளுக்கு முன் காணியின மக்களால் அமைக்கப்பட்ட மரப்பாலம் தனது ஓய்வுக்காக காத்திருக்கின்றது. இன்றும் முழு பலத்துடன் பழமை மாறாமல் காட்சியளிக்கும் மரப்பாலம் குறித்த ஒரு சிறப்பு பார்வை உங்களுக்காக.
இந்த மரப்பாலம் அமைக்கப்பட்டு 40 ஆண்டுகளை கடந்துள்ளது என்றால் நம்ப முடிகிறதா உங்களால்? உறுதியான சிமெண்ட், இரும்பு கம்பிகள், கற்களை கொண்டு அமைக்கப்பட்ட எத்தனையோ பாலங்கள் கட்டுமான பணியின் போதே இடிந்து விழுந்துள்ளது. திறப்பு விழா அன்றே விரிசல் ஏற்பட்ட பாலங்களும் உண்டு. ஆனால் வெறும் மரத்துண்டுகளையும் கயிற்றையும் கொண்டு அமைக்கப்பட்ட இந்த மரப்பாலம் 40 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் முழு பலத்துடன் பழமை மாறாமல் காட்சியளிக்கிறது. நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட முந்துறை வனச்சரகத்தில் அமைந்துள்ளது சின்ன மயிலாறு காணி குடியிருப்பு. இங்கு சுமார் 60க்கும் மேற்பட்ட காணியின மக்கள் குடியிருப்புகளை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். பாபநாசம் அணை அடிவாரத்தில் தாமிரபரணி ஆற்றின் அக்கறையில் அமைந்துள்ளது இந்த சின்ன மயிலாறு காணி குடியிருப்பு. இதனால் குடியிருப்பை விட்டு வெளியில் செல்ல வேண்டும் என்றால் தாமிரபரணி ஆற்றை கடந்தே செல்ல வேண்டிய நிலை உள்ளது. சாதாரண நாட்களில் ஓடை போன்று சிறிதளவே தண்ணீர் பாய்ந்தாலும் மழைக்காலங்களில் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் கரை புரண்டு ஓடும். இதனால் ஆற்றை கடந்து செல்ல இந்த காணியின மக்கள் தங்களின் சொந்த முயற்சியில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு மரத்துண்டுகளை கொண்டு பாலத்தை உருவாக்கினர். அந்த பாலம்தான் இந்த மரப்பாலம். ஆற்றை கடந்து செல்ல மரப்பாலம் அமைந்துள்ள நிலையிலும் பாதுகாப்பான நிரந்தர பாலம் அமைத்து தர வேண்டும் என்று காணியின மக்கள் மற்றும் மாணவ மாணவியர் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர்.
நாங்கள் அங்கேருந்து இங்கே வரும்போது பயமாக தான் இருக்கும். தண்ணி திறந்தா சுற்றி போகணும். அது கொஞ்சம் லேட்டாகிறனால டீச்சர்ஸ் சண்டை பிடிச்சிட்டே பேசிக்கிட்டே இருப்பாங்க.
உடஞ்சிருக்கனால இது வழியாக வர பயமாக இருக்குது. நாங்களே கயிறு போட்டு தான் அங்கேருந்து வருவோம்.
அந்த அக்கறையிலேருந்து இந்த சைடு வர்றதுக்கு, கிராஸ் பண்ணி வர்றதுக்கு பாலம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. கால் வச்சா கீழே உடஞ்சிரும். சைடில் பிடிக்கிற கம்பெல்லாம் உடஞ்சி உடஞ்சிருக்கு. அதனால தண்ணி திறக்கையில நாங்கள் ரொம்ப பார்த்து தான் வரணும். அது இல்லாமல் பாலம் இல்லைன்னா கீழே தண்ணியில் வந்தால் எங்கள் ட்ரெஸ்லாம் நனைஞ்சிரும். அதனால் நீங்கள் கவர்மெண்ட்டை சொல்லி எங்களுக்கு ஒரு பாலம் கட்டி கொடுங்க.
இந்நிலையில் இவர்களின் நீண்ட கால கோரிக்கையை ஏற்று நிரந்தர பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டு அதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கியுள்ளது.
இதனால் கடந்த 40 ஆண்டு காலமாக ஆற்றை கடக்க பேருதவி ஆற்றிய இந்த மரப்பாலம் தற்போது தனது ஓய்வு காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. நிரந்தர பாலம் அமைக்கப்பட்டாலும் மரப்பாலம் எங்கள் நினைவுகளில் இருந்து என்றும் நீங்காது என்று உணர்வு பொங்க கூறுகின்றனர் இந்த காணியின மக்கள். 40 ஆண்டுகளில் காணியின மக்களின் குடும்ப உறுப்பினராகவே மாறிப்போய் உள்ளது இந்த மரப்பாலம். மாலை முரசு செய்திகளுக்காக அம்பை செய்தியாளர் நாகராஜ்.